ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன வார்த்தைன்னா, தீமையை விட்டு விலகிறது. இன்றைக்கி நம்ம நன்மை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் தீமை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா அதில் ஒரு தீமையை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த தீமையை நீங்கள் கண்டுபிடிச்சி அவங்கள நீங்கள் பழி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது மிகவும் தவறு. அப்போது தீமையை விட்டு விலகும் பொழுது என்ன நன்மை கிடைக்குன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி வேதாகமத்தில் நீதிமொழிகளில் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. பாருங்க, ஆண்டவருக்கு பயந்து நீங்கள் அந்த தீமையை விட்டு நீங்கள் விலகிடுங்க. உங்களுக்கு தீமை செய்தாங்களா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. இன்றைக்கி நன்மை செய்யறதுக்கு தான் எனக்கு நிறைய பேர் இல்லை, தீமை செய்ய நிறைய பேர் இருக்காங்க. உங்களை கெடுக்கணுமா? ஒன்றும் இல்லை. நிறைய காரியங்கள்ல என்ன பண்ணுவாங்க, கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய பேர் பாருங்களேன், பசினால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு உணவு வாங்கி தர இன்றைக்கி ஆள் இல்லை. ஆனால் கெட்ட பழக்கத்திற்கு நீ சரக்கு அடிக்கிறியா, நீ தண்ணி அடிக்கிறியா, இதை நான் வாங்கி தரட்டுமான்னு சொல்லி தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இன்றைக்கி கஷ்டப்படுற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண மாட்டோம், நம்ம சாப்பாடே வாங்கி கொடுக்க மாட்டோம், உதவியும் பண்ண மாட்டோம். ஆனால் தீமை செய்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருப்போம். சரியா? நன்மை செய்கிறதுக்கு இன்றைக்கி இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், நம்ம எப்போவுமே நம்ம எடுக்கிற முடிவு சரியாக இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முடிவு எடுத்துடுறோம். அதுதான் தவறான காரியமாக இருக்குது. அதனால தான் இங்கே பாருங்களேன், சாலமோன் எழுதுனது தான் இது. இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தில் பாருங்களேன், சாலமோன் ஒரு பெரிய ராஜா. அவர் பாருங்களேன், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. கர்த்தருக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து இந்த தீமையை விட்டு நீங்கள் விலகுங்க. அதே நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடு கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து. அப்போ அவருடைய உங்கள் இருதயத்தை அவருக்கு நீங்கள் திருப்புங்க. உங்கள் சுய புத்தி மேலே நீங்கள் சாயாதீங்க. நம்ம எடுக்கிற ஒரு முடிவு அது சரியான முடிவை நீங்கள் எண்ணாதீங்க. எப்பவுமே நம்ம எடுக்கிற முடிவு அது நிறைய நேரத்தில் தவறாகி கூட முடிஞ்சிடும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் உட்காந்து நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, எனக்கு தீமை செய்கிறவங்களுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேளுங்க. அவர் சொல்லுவார், நன்மையை செய்யுங்கன்னு சொல்லுவார். அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருக்கார் மத்தேயுல பார்த்தீங்கன்னா, உன்னை ஒரு கணத்தை அறிந்தால் உனக்கு என்ன பண்ண, மறு கணத்தை அவனுக்கு காட்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்போது ஒருத்தவங்க நம்மளுக்கு தீமை செய்யும் போது அந்த தீமைக்கு தீமை சரி கட்டக்கூடாது.
தீமை செய்கிறவனுக்கு அதை நன்மையை செய்து பாருங்களேன். என்னைக்காவது ஒன்று நினச்சி பார்ப்பாங்க, என் நண்பனுக்கு இவ்வளோ காரியங்கள் நான் பண்ணனே, அந்த தம்பிக்கு நான் இவ்வளோ காரியங்கள் பண்ணனே, ஆனாலும் எனக்கு அவன் நன்மை செய்கிறானேன்னு ஒரு நாள் என்னைக்காவது அவர் நினச்சி பார்ப்பார். நிச்சயமாக நினச்சி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களிடத்துல வந்து அவர் மனம் திரும்பி திருப்பியும் என்ன பண்ணுவார், நல்ல மனுஷனாக வாழ்வதற்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். இப்போ எல்லாருக்கும் தீமை செய்கிறது தான் அப்படின்னு பார்த்தா தீமை இல்லைங்க. தீமைக்கு தீமை சரி கட்டக்கூடாதுங்க. தீமைக்கு ஆப்டா நம்ம என்ன பண்ணணும், நன்மையை செய்ய ஓடணும், அவங்களுக்காக பிரயாசப்படணும். உங்களுக்கு தீமை செய்தவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நன்மை செய்ய ஓடணும். பாருங்கள், மீண்டுமாக அதை வாசிக்கிறோம் பாருங்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. நிறைய பேர் இருக்காங்க, நம்மளுக்கு நன்மை செய்யறதுக்குலாம் இன்றைக்கி ஆள் இல்லை, தீமை செய்ய தான் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எது தொடங்கினாலும் அதை தீமையில் கொண்டு வரதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நன்மை செய்கிறதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணுறது இல்லை, ஆள் இல்லைங்க. இன்றைக்கி நன்மைக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் நன்மை செய்தவராக நீங்கள் சுற்றி திரிங்க. வேதம் சொல்லப்படுது, இயேசு கிறிஸ்து நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அவர் நடந்து ஒவ்வொரு கிராமங்களாய் போய் அவர் நடந்து திரிந்து நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்தாராம். அதனால தான் அவருடைய பேர் வானத்திலும் பூமியிலும் பரவிச்சு. அவரை தன்னை தாழ்த்தினாராம். அப்போ தீமை செஞ்சவங்களுக்கு அவர் நன்மை செய்தாராம். அப்போ பாருங்க, நிறைய பேர் தீமை செய்கிறவங்களுக்கு ஆண்டவர் நன்மையை செய்கிறார். அப்போ அவருடைய பிள்ளையை நம்ம இருக்கும் பொழுது தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மையை செய்ய வேண்டும். ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். உனக்கு தீமை செய்கிறவங்களுக்கு நீங்கள் நன்மையை செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த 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 வார்த்தை, இந்த நீதிமொழிகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் படித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எது சம்பாதிச்சாலும் ஞானத்தை சம்பாதித்து கொள்ளுன்னு நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அப்போ ஞானத்தை நம்ம சம்பாதிக்கணும், தீமையை விட்டு விலகணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.